கன்னியாகுமரி அரசு ரப்பர் கழக தொழிற்கூட தொழிலாளர்களுக்கு ESIC மருத்துவ காப்பீடு வழங்க வேண்டும் உட்பட 6 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நாகர்கோவிலில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் அரசு ரப்பர் கழகம் செயல்பட்டு வருகிறது. பல்வேறு மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு ரப்பர் தோட்டங்களில் பால் வெட்டுதல், ரப்பர் சீட்டுகளை பதப்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளை ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் செய்து வருகிறார்கள். கீரிப்பாறை பகுதியில் அமைந்துள்ள ரப்பர் தொழிற்கூடத்தில் பணியாற்றி வரும் தொழிலாளர்களுக்கு ESIC மருத்துவ காப்பீடு வழங்க வேண்டும், நிரந்தர மருத்துவர் நியமனம் செய்ய வேண்டும், ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் உள்ளிட்ட 6 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ரப்பர் தோட்ட தொழிலாளர்கள் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தொழிலாளர்களுக்கு ஆதரவாக அதிமுக குமரி கிழக்கு மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் வைகுண்டமணி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் பச்சைமால் கலந்து கொண்டு பேசினார். நாகர்கோவிலில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற அதிமுகவினர் மற்றும் தொழிற்சங்க நிர்வாகிகள் அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி தொழிலாளர்கள் கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.